அடடே வாங்கம்மா, ரெண்டு பேர்த்தையும் பார்த்து ரொம்ப நாளாகுது. ஏன் முன்ன மாதிரி கோயிலுக்கு வர மாட்டேங்கிறீங்க?
உங்களுக்கு சீக்கிரம் ஒரு குழந்தை வரப்போகுது.
அடடே ரொம்ப சந்தோஷமா. தீபாவளி வாழ்த்துக்கள் சுவாமி. உங்களுக்கு இந்த வருஷம் தலை தீபாவளி தானே?
ஆமா சுவாமி.
ஓகே, வாழ்த்துக்கள்.
உங்க ரெண்டு பேர் பேருக்கும் அர்ச்சனை பண்ணணும்.
கொடுங்க, சேமமா அர்ச்சனை பண்ணிடலாம். எங்கம்மா அத்தை வரல, நீங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க.
ரெண்டு பேர்த்தையும் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. தீபாவளினால காலையில சீக்கிரமே எழுந்துச்சு பலகாரம் செஞ்சாங்களா, அதனால அதனால வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நாளைக்கு கோயிலுக்கு வரேனாங்க.
சரிம்மா சரிம்மா, நான் இப்பவே அர்ச்சனை பண்றேன். நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க, நல்லா வேண்டிக்கோங்க.
ஓகே சுவாமி.
சுக்லாவர்ணம் தத்விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம். அம்மா, இந்த பொண்ணு உண்டாயிருக்குன்னு நல்ல விஷயம் சொல்லியிருக்கு. அவ வயிற்றுல கரு நல்லபடியா வளர்ந்து நீயே மகளா பிறக்கணும். சாதம் வாங்கிக்கோங்க.
ஓகே சுவாமி.
வேற என்னம்மா, உடம்பு நல்லா பாத்துக்கோங்க. அப்ப கோயிலுக்கு வந்துட்டு போங்க. வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆ சரிங்க சுவாமி.
வரோம் சுவாமி, போயிட்டு வாங்க. வீட்டுல அம்மாவை கேட்டதா சொல்லுங்க.
ஆ ஓகே சுவாமி. தீபாவளிக்கு புது சாரி கட்டி நானே சீக்கிரம் ரெடி ஆயிட்டேன். ஆனா வீட்டில் உள்ளவங்க யாரும் இன்னும் ரெடி ஆகல. ஆ வாமா, எவ்வளவு நேரம் ஆகுது? வர இருடி. ஏன்டி காலங்காத்தால இப்படி கூவிக்கிட்டே இருக்க? ரொம்ப ஓவர்மா. தீபாவளிக்கு எல்லாரும் புது சாரி கட்டி எல்லாம் ஒண்ணா எடுத்து செல்ஃபி எடுக்கலான்னு பார்த்தா என்னதான் பண்ணிட்டு இருக்க உள்ளார? வந்துடுறேன் இருடி. இது இப்போதைக்கு ரெடி ஆகாது, அக்கா கேட்போம். அக்கா, ஆதிக்கா, ஆ வரேன்டி. என்னக்கா ரெடி ஆயிட்டியா? வந்துட்டேன்டி இருடி. ம் ஒன்றும் சரியில்லை, யாருமே ரெடியாகவும் நேரம் கிளப்புறாங்க. நம்ம மட்டும் தான் சீக்கிரம் கிளம்பிட்டோம். ஆனா அப்பா அப்பா எப்பவுமே ஃபர்ஸ்டா கிளம்பி வந்துருவாரு. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த கூப்பிட்டு பாப்போம். அப்பா, அப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னம்மா? நான் இருமா வரேன்.
ம் என்னை மூணு பேர் கோவப்படுத்துறீங்க.
என்னைக்காவது கோவப்படாதம்மா.
மூணு பேர் டென்ஷன் தான் பண்றீங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேம்மா.
எப்பயோ வாங்க எல்லாரும். போய் முத வெடி வெடிச்சு எல்லாத்தையும் காலி பண்றேன். ஆ அதை எப்படி நான் சும்மா விட்டுருவேன்? அக்கா என்னடி இந்த சாரில ரொம்ப அழகா இருக்க. Thank you thank you. Happy Deepavali D. Same to you. உங்ககிட்ட ஒன்று கேட்கணுக்கா. என்னதுடி? பக்கத்துல வரையிரு. என்னதுடி சொல்லு. சின்ன பிள்ளைங்க நம்மளே சீக்கிரம் கிளம்பி வந்துட்டோம். அப்பா அம்மா பாரு இவ்வளோ லேட் ஆக்குறாங்கன்ட்டு வருவாங்க இரு. ஓக்கா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எனக்கு கோவம் ஆயிடுச்சு. விடுடி பாத்துக்கலாம். ஆமா போ. நான் உன்னை எவ்வளோ அழகா இருக்கேன்னு சொன்னேன். இந்த சாரியில சூப்பரா இருக்கேன்னு சொன்னேல. ஆமா தான் உண்மை. அப்படியே ரொம்ப பீத்திக்காத சரியா? ஏண்டி உன் தங்கச்சினா என் ட்ரெஸ்ஸை பார்த்து சூப்பரா இருக்குடி நல்லா இருக்குடின்னு ஒரு வார்த்தை சொன்னியா? அச்சச்சோ மறந்துட்டேன்டி. வெறுப்பேத்தாதக்கா, பக்கத்துலேயே நிக்கிறேன் மறந்துட்டேங்கிற. வருண் மாமாட்ட காலையில ஹாப்பி தீபாவளி சொன்ன மறந்தியா? நோ நோ நோ, காலையில எந்திரிச்சோனே மொதல் விஷ் அவருக்கு தான். நீ எல்லாம் மறந்துட்ட, எனக்கும் விஷ் பண்ண மாட்டேன். உனக்கு வருண் மாமா தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை அப்படித்தானே? அப்படி இல்லடி, கொஞ்சம் எனக்கு ஸ்பெஷல் அவ்வளோதான். இப்பவே போய் அப்பாட்ட சொல்றேன். எப்படி சொல்ல போற? இப்பவே அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்கப்பான்னு சொல்றேன். ஏண்டி உனக்கு என் மேல இவ்வளோ கொலவெறி? அப்புறம் இருக்காதா? என் அக்கா ஃபர்ஸ்ட் எனக்கு தான், அதுக்கப்புறம் தான் வருண் மாமாக்கு. சரி அப்படியே வச்சுக்கோ. இன்னமும் பாரு என் ட்ரெஸ்ஸை பார்த்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. சூப்பரா இருக்குடி. கேட்கும் போது தான் சொல்ற, நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற? சொல்லிட்டேல நல்லா இருக்குன்னு. இவன் ஏண்டி நோய் நோய்ங்கிற?
என் மேல உனக்கு பாசமே இல்ல, கிட்ட பேசாத போ. ஏய் சாரிடி, உன் சாரியும் வேணாம் பூரியும் வேணாம் போ. ஆ என் சாரி உனக்கு கொடுத்துருவேனா? நீ கட்டிருக்க சாரி வருண் மாமா வாங்கி கொடுத்ததானே? ஏய் இல்லடி அம்மா, நீ எல்லாம் சேர்ந்து எடுத்ததுதான். நீ ரெட் கலர்ல தான் சாரி எடுத்த, இது வருண் மாமா வாங்கி கொடுத்தது. ஆமா அவன் தான் வாங்கி கொடுத்தான் எனக்கு. அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதடி, அப்பா வந்தோடனே ஃபர்ஸ்ட் இதை தான் சொல்ல போறேன். ப்ளீஸ் டி சொல்லாதடி. சொல்லுவேன் பாரு. ஏண்டி ரெண்டு பேரும் நடுகால நின்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க? அம்மா நீ அது அப்புறம் யார் பக்கத்து வீட்டுக்காரியா? இல்லம்மா இந்த புடவையில சூப்பரா இருக்க. நீ எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு தெரியும். உண்மையாலுமே அழகா இருக்கமா. ஆமா போங்கடி. தீபாவளி அதுவுமா இப்படியா கத்துவீங்க? இப்ப யார் கத்துறா? ம் எல்லாம் உங்களாலதான் நான் கத்திட்டு இருக்கேன். அப்பா எங்கம்மா? அப்பா வருவாரு. புது ட்ரெஸ் போட்டு ரெடியாக இவ்வளவு நேரமா? வருவார் ஏடி. அம்மா ஏமா அப்படி சின்ன சின்னுங்கிற? இன்னைக்கு ஒரு நாளாவது எங்க ரெண்டு பேரும் மேலே கோவப்படாதம்மா. எல்லா நாளாதுமா நல்லா சிரிமா. இந்த சிரிப்பு போதுமாடி? பயமா இருக்குமா? ஆமா ஆமா வாயை மூடிக்கோ. இதுக்குன்னு ஒரேடியா வாயை மூடிட்டியேமா. நிஜமாவது சிரிமா. இப்பதான் சூப்பரா இருக்க. எங்க அம்மா எப்பவுமே அழகுதான். போங்கடி, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு. அப்பா என்ன பண்றாரு? வெடி வெடிக்கணும், சீக்கிரம் வர சொல்லுமா.
இதோ வந்துட்டேன்.
அப்பாவா இவரு இம்புட்டு அழகா இருக்காரு. எப்பா நிஜமாவே சூப்பரா இருக்கீங்க. என் வீட்டுக்கார பார்த்து கண்ணு வைக்காதீங்கடி. அது இருக்கட்டும், அது என்னப்பா கையில பூ வச்சிருக்கீங்க?
அம்மாக்குமா.
ஓஹோ இப்பதான் புரியுது. அம்மா தலையில பூ வைக்கல, அதனால அப்பாவே எடுத்துட்டு வந்துட்டாரு. அப்படிதானேப்பா? ஏன்டி விடுங்கடி, இருந்தாலும் இதெல்லாம் ஓவர்ப்பா. எனக்கெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டீங்களா? நான் தான் தலையில பூ வைக்கல.
எடுத்துட்டு வரேம்மா, இருமா. ஹாப்பி தீபாவளிமா.
சேம் டு யூப்பா.
சுவாதிக்குட்டி ஹாப்பி தீபாவளி தங்கம்.
பா தேங்க்யூப்பா. பொண்ணுக்கெல்லாம் சொல்றீங்க, பக்கத்துல நான் உங்க பொண்டாட்டி இருக்கேன், எனக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
பிள்ளைங்க இருக்குடி, எப்படி சொல்றது?
ஆ நாங்க வேணா திரும்பிக்கிட்டுமா?
அதெல்லாம் இல்லம்மா, உங்க அம்மா தான் போட்டு விட்டா.
ஆ டக் பண்ணி போட்டிருக்கீங்க. ஓஹோ அப்படியா? தான் நீங்க ரெண்டு பேரும் வர லேட் ஆயிடுச்சா? ரெண்டு பேரும் சும்மா இருங்கடி, நோய் நோய் ஏதாவது பேசுவீங்க. அக்கா அம்மாக்கு வெக்கம் வந்துருச்சு, நம்ம திரும்பிக்கலாண்டி. அம்மா அம்மா அப்பா வேற கையில பூ வச்சிருக்காரு, விடி விடி வச்சு விட்டோம். உங்க கையாலே எனக்கு பூ வச்சு விடுங்க.
ஆ சரி.
என்னப்பா பூ வச்சுட்டி அம்மாக்கு, திரும்பலாமா நாங்க?
ஆ வச்சாச்சுமா.
அடடே பூ வச்சதுக்கு அப்புறம் சரோஜாதேவி மாதிரி இருக்கியே. ஏண்டி அம்மா ஓட்டுற? சும்மா தான் ஓட்டுறேன். அப்பா நீங்க தொப்பையை குறைச்சா மட்டும் இன்னும் அழகா இருப்பீங்க. அப்பாக்கு தொப்பை தான் அழகு, அதை ஏண்டி குறைக்க சொல்றீங்க? பாத்தியா சொன்னோடனே பொண்டாட்டி கோவம் வந்துருச்சு. ஆமா ஆமா அப்பா நம்ம எல்லாருமே பிங்க் கலரு. ஆமாண்டி, இந்த வருஷம் எல்லாருமே ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
ம் இனிமே தீபாவளிக்கு வருஷம் வருஷம் ஒரே கலர் ட்ரெஸ்ஸே போடலாம்.
ம் சரிப்பா. அது என்னப்பா கையில வாட்ச் கட்டிருக்கீங்க? எல்லாம் நான் தான். ஓஹோ அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் நீங்க தானா? ஆமா. சரிம்மா வாங்க போய் வெடி வெடிக்கலாம். ஏ பேசிட்டே இருந்தோனா நேரம் ஓடிருமா. சீக்கிரம் வெடி வச்சு சாப்பிடலாம்ப்பா, பசிக்குது.
ஆ சரிம்மா.
அக்கா அடுத்த வருஷம் தீபாவளி உனக்கு தலை தீபாவளி தான். போடி எனக்கு வெக்கமா இருக்கு. என் அக்காக்கு வெக்கத்தை பாரு. அம்மா மாப்பிள்ளை வீட்டுக்கு வர சொல்லல,
கறி மீன்லாம் செஞ்சிருக்காம்மா. மாப்பிள்ளைய வர சொன்னீங்கன்னா சாப்பிட்டு போவார்ல.
ஒரு வெளியே வர சொன்னாரு. என்னதுடி? அக்கா மாமா வெளியே கூப்பிட்டுருக்காரு. எங்கடி? ஏதோ பார்க்குன்னு சொன்னாருமா. அப்படி இல்லைன்னா தேட்டருக்கு போலான்னாரு. பார்க்குன்னா நான் வரலக்கா, தேட்டர்னா வரேன். போடி.
நானும் வர வேண்டாமா? சரி வா, வரதான் வா. நானும் அக்கா கூட போயிட்டு வரேம்மா. சரி போயிட்டு வா. அக்காவே ஓகே சொல்லிட்டா அப்புறம் என்ன, போயிட்டு வாங்க. ஏய் ஜாலி, நாங்க படத்துக்கு போறோமே. நீங்களும் வாங்கப்பா. நீயும் வாமா. நான் வரலடி, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அம்மாவும் அப்பாவும் தனியா இருக்காங்க, நிறைய பேசிக்குவாங்க, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ற. வா நம்ம போயிட்டு வந்துருவோம். மத்தியானம் ஷோ தாண்டி போனோம். சரிக்கா, அதுக்குள்ள கொஞ்சம் குட்டி தூக்கம் போட்டுக்கலாம். என்ன சரிதானே? ஆ சரி. அதுக்குள்ள டக்குன்னு வெடி வெடிங்கடி போங்க. அத்தையும் போய் எடுத்துட்டு வாங்க போங்க. ஆ உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லுமா.
கடைக்கு போகும்போது பேண்ட் ஷர்ட்லாம் போடுங்கப்பா, நல்லா இருக்கும் உங்களுக்கு.
பேண்ட் சட்டையெல்லாம் மல்லிகை கடைக்கு ஒத்து வராதுமா. கையிலேயே தூக்கி கட்டிட்டோமா, ஜாமானம் இறக்கணுமா அப்படின்னு தான் இருக்கணும். பேண்ட் சட்டையெல்லாம் ஒத்து வராதுமா.
என்னப்பா? சரி விடுடி, அப்பா ஏன் டிஸ்டர்ப் பண்ற? வா நம்ம போய் வெடி வெடிப்போம். சரி வா போலாம். நீயும் மாமா வெடி வெடிக்கலாம். எப்பா எனக்கெல்லாம் வெடினா பயம். சின்ன பிள்ளைல கையில வெடி பட்டுருச்சா, அதனால வெடியே வெடிக்கிறது இல்ல. நல்லா பயந்துக்குச்சு.
போங்கம்மா, நீங்க போய் வெடிங்க போங்க.
ம் சரிப்பா. எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்கலாம்ப்பா.
ஆ ஓகேம்மா.
அப்படியே எல்லாரும் பக்கத்துல வாங்க, போட்டோ எடுக்கலாம். அப்படியே எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டோ அமுச்சு விட்ருக்கா. ஆ சரிடி, போங்கடி. சட்டுன்னு ரெண்டு பேரும் ரெடி வச்சுட்டு வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம். ம் சரிம்மா. தீபாவளி வந்தாலும் வந்துச்சு, பொழுதனைக்கு கடையில வேலை தான் பிள்ளைக்கு. மல்லிகை கடையில போட்டு என் மவனை வாட்டி எடுத்துட்டாங்க. இப்படி இருந்தவன் இன்னைக்கு தான் நல்லா நிம்மதியா தூங்குறான். எப்பவுமே நைட்டு பதினோரு மணிக்கு வருவான். இன்னைக்காவது நிம்மதியா தூங்கட்டும். தீபாவளி வந்துருச்சே, உக்காரி புள்ளைய கூட்டிட்டு வந்தாளா இல்ல புருஷனை தான் பார்க்கணும்னு வந்தாளா? ம் அவளாம் என்ன ஜென்மமோ தெரியல. காசு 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 கலையிறவ அவளாம். கா வாடி, என்னக்கா சாப்பிட்டியா? காலையில கறி குழம்பு வச்சேன், நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுக்கிட்டோம். ஒரு ஐயாயிரம் காசு கொடுத்தாராம். சந்தோஷங்க்கா. நல்லா கறி வாங்கிட்டு வர சொன்னேன். பாவம் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. நல்லா நல்லா சாப்பிட்டு நிம்மதியா தூங்குறான் என் மாமன். சரி விடுக்கா தூங்கட்டும். உனக்கு தூக்கம் வரலையா? எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுடி. எதையும் நினைச்சிட்டு இருக்காதக்கா, நல்லா நிம்மதியா தூங்கு. அப்புறம் உன் உடம்புக்கு தான் ஏதாவது ஆயிராமா. ம் அதான் பாக்குறேன். நான் கண்டதே மனசுல நினைச்சதுனால தூக்கமே வர மாட்டேங்குது. மருமக்காரி பண்ற அலப்பற இருக்கேடி. ஏதாவது என் பேர பிள்ளை கூட்டிட்டு வந்தாளா? அவன் எப்படியா இருந்தாலும் இங்கே தான் இருக்கேன்னு அவளுக்கு தெரியும். கூட்டிட்டு வந்து என் பிள்ளைகிட்ட ஒரு வாட்டி காமிச்சிட்டு போனால வரவே இல்லடி அவ. அவனுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல அவ. அவனா மருமலா எடுத்ததுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. டைம்ல எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். சந்தோஷப்படுக்காத நினைச்சு. இப்ப யாதோ மாமி நிம்மதியா இருக்கான்ல. ஆமா, அதை நினைச்சு சந்தோஷப்படுக்க வேண்டியதான். ஆ நீ சாப்பிட்டியாடி? ஆ சாப்பிட்டேன்க்கா. மருமகளை கறி குழம்பு தான் வச்சிருந்தா. கிட்ட கேட்கலான்னு வந்தேன். சரி நீ ஏன் சாப்பிட்டேன்னு சொன்னியா? அவன் வாங்கிட்டு வந்தான், திருப்தியா சாப்பிட்டேன். அப்புறம் என்னக்கா, பாயை போட்டு நல்லா படுத்து தூங்கு. ம் சரி சரி. சுதா பாப்பா ஃபோன் பண்ணிச்சாக்கா? இல்ல ஃபோன் பண்ணல அவ. தீபாவளி டைம்னால புள்ள வேலையா இருக்கும் போல இருக்கு, அதான் ஃபோன் பண்ணல. அதான் நானும் எதுவும் நினைச்சுக்கல, புள்ள எதுவும் வேலையா இருப்பான்னு நானும் விட்டுட்டேன். சரி விடுக்கா விடுக்கா, நான் வீட்டுக்கு போறேன்க்கா. ஆ சரிடி. இப்படியே சோர்ந்து உட்காந்துருக்காம நல்லா படுத்து தூங்கு. ம் சரி. உன் மாமன் தீபாவளிக்கு புது சேலை எடுத்து கொடுத்தால கட்ட வேண்டியதானே? பழைய சேலை போட்டிருக்க. புது சேலை கட்டி என்ன ஆக போகுது? ஆமா அவனே நிம்மதி இல்லாம இருக்கான், சந்தோஷம் இல்லாம இருக்கான். வயசான காலத்துல நான் புது சேலை கட்டி என்ன ஆக போகுது, ஏதாக போகுது? அடுத்த வருஷம் தீபாவளியில நான் இருப்பேனா இல்லையானோ தெரியல. வாயை கழுவுக்கா மொத, இப்படியா பேசுவ? எல்லாம் பேசினேன் அப்புறம் பாரு உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன். உண்மையை தாண்டி சொல்றேன், வயசாயிட்டே போகுதுல. யாருக்குன்னா வயசாகுது, யாரும் ஒரு நாளைக்கு போக தான் போறான். இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோமே, என் பிள்ளை எப்படி அசந்து தூங்கிட்டு இருக்கான். தம்பிக்கு உடம்புல அவ்வளவு அசதி. மல்லிகை கடையில அப்படியே வேலை வச்சுட்டாங்க போல இருக்கு. நல்லா சாப்பிட்டான், வெறி வெடிச்சான், படுக்கிறேமான்னு படுத்துட்டான். செயின்லாம் போட்டிருக்க போல தம்பி. வெறுங்கலத்தோட ஏன்டா இருக்க, கவரிங் செயின் வாங்கிட்டு வாடா அப்படின்னு அதை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கான். இதுவும் நல்லா தான் இருக்கு. அங்க இருந்தப்ப தங்க செயினா போட்டிருந்தான், இப்ப கவரிங் செயின் போட்டு அலையறான். என்ன பண்றதுக்கா, உன் வீட்டுக்கு வந்தவ அப்படி இருக்கா? செயின் எல்லாத்தையும் பிடிங்கி வச்சுக்கிட்டா. செயின் மட்டுமா, வீட்டையே மொத்தமா அவ பேர்ல எழுதி வாங்கிட்டா. ஆமா, பேசியிருந்தனா எனக்கு கோவம் தான் ஒரு டென்ஷன் ஆகும். மேற்கொண்டே பேசி உனக்கு டென்ஷன் ஏற்படுத்திட்டு நீயே படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குதுங்கிற. நான் வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா, கொஞ்ச நேரம் பேசிட்டு போடி. இப்படியே பேசிட்டு இருந்தேன் மருமகாரி இங்க வந்துருவா தேடிட்டு. திறந்து போட்டு எங்கேயா மாமியார் போயிடுச்சுன்பா. ஏன்க்கா வம்பு? சரி போய் ரெஸ்ட் எடுப்போம், நல்லா தூங்கு. ம் சரிக்கா, அதே தான் உங்ககிட்ட நானும் சொல்றேன். அதோ தாப்பா போட்டுட்டு நீ நல்லா படுத்து தூங்கு சரியா? ம் பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்லாத, படுத்துட்டு கண்ணை மூடினா நல்லா தூக்கம் வரும். ஆ சரிடி, சரி வரட்டுமாக்கா? போயிட்டு வாடி. தீபாவளி வாழ்த்துக்கள் டி. ஏதோ தீபாவளி வாழ்த்துக்கள்க்கா. சரிடி போயிட்டு வா. ஆ இந்த புள்ள முழிச்சிருச்சா? நல்லா தூங்குறான், அசதியெல்லாம் முழிக்க மாட்டான். அம்மாடி சுதா, மாவளே சுதா, எப்படிமா இருக்க? நீ பார்க்கணும் போல இருக்கு, ஆனா எப்படி வருது? அண்ணனை விட்டு நாங்க வர முடியுமா? தினமும் சோறாக்கி போனோம்ல. அதுவும் இல்லாம இந்த அம்மா கஷ்டப்படுறது எதுவும் தெரியக்கூடாதுன்னா எதுவும் நான் அவங்ககிட்ட சொல்லல. நான் கஷ்டப்பட்டா ஒண்ணும் இல்லை, என் பெத்த மாவ நீ நல்லா இருக்கணும்டா, நல்லா சந்தோஷமா நல்லபடியா இருக்கணும். நீ நல்லா இருப்ப எனக்கு தெரியும், மாப்பிள்ளைய நல்லா தான் பாத்துக்குவாரு. இருந்தாலும் இந்த அம்மா மனசு ஏங்குதுல, உன்னை பார்க்கணும் போல தோணுதுடி. உன்னோட மனக்குமுறல் வருத்தம் எல்லாம் உங்ககிட்ட சொல்லணும் போல இருக்கு. ஆனா அண்ணா அம்மா இப்படி கஷ்டப்படுவே, நீ வருத்தப்படுவீல, அதான் எதையும் சொல்ல முடியல என்னால. பரவாயில்ல, என் கஷ்டம் என்னோடய இருக்கட்டும். ஏன் மாவ இதை நினைச்சு வருந்த வேணாம். மாடி சுதா, வருஷம் வருஷம் தீபாவளிக்கு உன் வீட்டுக்கு வந்துருவேன். இந்த வருஷம் உங்க அண்ணன் என் கூட இருக்கான், அவ்வளவுதான். நான் போய் படுக்கிறேன். இப்படியே ரோட்டை பார்த்து பேசியிருந்தா ஒன்றும் ஆக போறது கிடையாது. இந்த வயசான கிழவிக்கு கண்ணை மூடி தூங்கினாதான் உடம்புக்கு நல்லது. சரி போய் படுப்போம். அப்படியே எவ்வளவு நேரம் தான் நிக்கிறது, உட்காந்துட்டே இருக்கிறது. பாயை போட்டு படுப்போம் அப்படியே.
தாத்தா, ஏ பேராண்டி, சூப்பரா இருக்கடா வேட்டி சட்டையில. Thanks தாத்தா. ஹாப்பி தீபாவளி. தீபாவளி வாழ்த்துக்கடா பேரனே. எங்க உங்க அப்பனை காணா? அப்போ ஏதோ வந்துருவாரு, நானும் வெடி வைக்கணும்ல. ம் ஆமா ஆமா, நீங்களும் வாங்க தாத்தா, வெடி வெடிப்போம். சேச்சோ, அதனால நம்மளால முடியாது. கையில சரவடி வச்சிருக்க, வச்சோடனே ஓடி வந்துடணும். கீழே விழுந்தனா என்ன ஆகுறது? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஆமா, ஏன் தாத்தா புது வேட்டி கட்டல நீ? ஆமா போடா, இப்படியே தானே இருக்கேன். என்ன புது வேட்டி கட்டி என்ன பண்ண போறேன்? ஒரு நாள் புதுசா போட வேண்டியதானே தாத்தா? அப்பா வாங்கி கொடுத்தார்ல, ஏன் போட மாட்டேங்கிற? போடுறேன் போடுறேன். அந்த போட்டு ரெண்டு பேரும் வெடி வெடிக்கிறோம் சரியா? ஏரியாவே நம்ம தூள் கலப்புறோம் வெடி வெடிச்சு. என்ன தாத்தா? ம் சரி சரி. சரிங்களா? இல்ல கூட வரணுமா? சரிடா. என் புள்ளையா அது இம்புட்டு அழகா இருக்கான். அப்பா நான் நல்லா இல்லையா தாத்தா? ரெண்டு பேருமே சூப்பரா இருக்கீங்க. அப்பா நீங்க ஏன் தீபாவளி ட்ரெஸ் போடல? எனக்கு எதுக்குப்பா வேண்டாம், இல்ல தானே இருக்கேன். போய் போடுங்கப்பா, போங்கப்பா போங்கப்பா, போய் போட்டுட்டு வாங்கப்பா. சரிப்பா போய் போட்டு வரேன். நான் சொன்னா கேட்கல, இதுவே உங்க மகன் சொன்னனே சரிங்கிறீங்க. உங்க மகன் மேலதான் உங்களுக்கு பாசம். விடுடா. அம்மா எங்கடா உங்க அம்மா கண்ணா? அம்மா முன்னமே குளிச்சிருச்சுப்பா, இன்னமும் ரெடி ஆயிட்டு தான் இருக்கு. போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க போங்க. ம் சரிப்பா. அப்படின்னா ரெடி ஆயிட்டு இருக்கா உங்க அம்மா? பாவம் பாப்பையே, கிச்சன்ல தனியா முறுக்கு சுட்டுட்டு இருக்கு. அம்மா அது கூட ஹெல்ப் பண்ணலாம்ல, அம்மா தானே பண்ணிட்டு தான் மறு வேலை பாப்பா.
என்ன என்னை பத்தி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அம்மா தனியா முறுக்கு சொல்றாங்கங்கிறான், நீ போய் செய்யலால.
இன்னைக்கு தீபாவளி.
எல்லாரும் பொங்கல் நான் சொல்றாங்க.
என்னய்யா
அப்பாய்க்கு ஹெல்ப் பண்ணுமா போமா.
அப்பனும் அவனும் சேர்ந்து ஏன் உயிரை வாங்குறீங்க? இன்னைக்கு ஒரு நாள் என்னை ஃப்ரீயா விட மாட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் கிச்சன்ல வேலை செஞ்சுட்டே இருக்கணும்.
அப்படி இல்லம்மா, முறுக்கு போடுச்சுனா எடுக்கலாம்ல, இதுதான் சொல்றேன். போய் அதுக்கு மட்டுமா சொல்லுது, எல்லாருக்கும் சேர்த்தானே செய்யுது. போடி உள்ளார போய் அம்மா ஹெல்ப் பண்ணு, கிச்சன்ல போய் பாரு போடி.
பாக்குறேன்.
அதுக்காக இப்படி உம்முன்னு வச்சிருப்பியா? நீ தீபாவளி எல்லா நாளும் தான் கோவப்படுவ, அதை கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட இரு.
நீங்க பேசிதான் என்னை கோவப்படுத்துறீங்க.
சரி விடு, கோவப்படாத.
ம் சரி. ஏய்யா கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
ஏண்டி திரும்பி ஆரம்பிக்கிற?
அவனை பாத்தியா எம்புட்டு அழகா இருக்கான், பட்டு வேஷ்டி கட்டி சூப்பரா இருக்கா. ஆனா நீ என்ன இருக்கியே, கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வேற கலர் ட்ரெஸ்ஸே தெரியலையா உனக்கு?
எனக்கு இது பிடிச்சிருக்கு, அதனால எடுத்திருக்கேன்.
எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன். என்னவா எடுத்திருக்க? நீ பாத்தியா பச்சை கலர் எவ்வளவு பளிச்சுன்னு வந்திருக்கேன்ட்டு. நீ என்ன இருக்கியே, சும்மா சுத்த வேஸ்ட்டு. உன் ட்ரெஸ்ஸையும் ஆளையும் சைஸையும். ம்
போதும், இதுக்கு மேல எதுவும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேணாம், உள்ளார போய் பாரு போ.
ம் பாக்குறேன் பாக்குறேன்.
ஆ இருந்தாலும் இந்த சேரீல ரொம்ப அழகா இருக்க.
அப்படியே பியூட்டி குயின் நயன்தாரா மாதிரியே இருக்கேனா?
டேய் நீ போய் வெடி வெடிக்கிற வேலையை பாப்பியா? அம்மாவை ஏன்டா இப்படிலாம் போய் சொல்ற? இல்லப்பா உண்மையாலுமே அம்மா அழகா இருக்கு.
அப்பனுக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது? நான் வந்ததுல இருந்து நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொன்னானா அந்த மனுஷன்?
ஹாப்பி தீபாவளிமா.
ஹாப்பி தீபாவளி.
ஏண்டா இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏயா
சொல்லுடா. ஏம்மா இப்படி பண்ற?
என்னடா சொன்னேன்? ஏன் உங்க அப்பா இம்புட்டு கோவப்படுறாரு?
தீபாவளிமா, அதுக்கு என்ன சொன்ன நீ? தீபாவளின்னு.
ஓ அதுவா?
அதுதான் அப்பா கோவப்பட்டு சொல்றாரு.
அந்த ஆளுக்கு என்ன தெரிய போகுது? இங்கிலீஷ் இப்படிதான் இருக்கும்.
தீபாவளிங்கிறது இங்கிலீஷா? நல்லா இருக்குடி உன் கதை. அங்காத்தால இவ்வளவு ஜோக் அடிக்கிற பாத்தியா?
ஆ உனக்கு தான் எல்லாம் பேசுறேன்னு பேசாத போ.
உள்ளார போய் என்ன ஆச்சுன்னு பாரு.
நீ போய் வெடி வெடித்தங்க போ. அப்ப நல்லா கூப்பிட்றாத, பயந்து ஓடிடுவாரு.
ஏன் நீயும் மாமி சேர்ந்து வெடிக்கலாம்?
ஐயோ எனக்கு வெடிலாம் பயம், நான்லாம் வரலப்பா, உள்ளார போய் பாக்குறேன். ஆமா எங்க என் மாமனார் இருக்கானா?
எப்ப அப்படியே மாமனார் மேல பாசம் பொங்கிருச்சு போல, ஆளை காணான்னு கேக்குற.
இந்த லொல்லு தானே வேணாங்கிறது உன்கிட்ட. கிட்ட பேசுறதே சுத்த வேஸ்ட்.
அப்ப இனிமே என்கிட்ட பேசாத.
நீயா வந்து பேசுற வரைக்கும் நானும் பேச மாட்டேன். ம் வயசான காலத்துல நானே தனியா இவ்வளோ முறுக்கு சுட்டுட்டேன். ஆனா இவ்வளோ என்ன ஆளக்கானா? முன்னையே குளிச்சுட்டு வந்துட்டா மேனா மினிக்கி, இன்னமும் என்ன பண்றான்னு தெரியல. வந்து குடும்பத்தை நானும் சேர்ந்து சேரேன்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லவும் இல்ல, அடுப்படி பக்கம் இன்னும் எட்டி பார்க்கவும் இல்ல. கோவக்காரி புஷ்பா என்னதான் பண்றாளோ. என் மாமியார் கிழவி என்னையா குறை பேசிட்டு இருக்க, நீவா குறை பேசிட்டு இருக்க? என் வீட்டுக்காரர் சொன்னாரு, போ எங்க அம்மா தனியா முறுக்கு சொல்றாங்க, போய் கூட செய்யுன்னு. சரி பாவமாச்சே, வயசான காலத்துல ஒத்தையா கஷ்டப்படுறாங்களே, கூட நின்று ஒத்தியாசே செய்யலான்னு வந்தேன். ஆனா நீ பேசுற பேச்சை கேட்டு நான் ஏன் வேலை செய்யணும் போட்டு பேசுறியே, நான் ஏன் முறுக்கு சொன்னோம், நீ ஏன் எல்லாத்தையும் செய்யி. என்னதான் பண்ற என்னமோ? நீ எப்போ வந்த? இப்பதான் தான் வந்தியா? சரி சரி. தீபாவளி ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கியே, ஒன்னும் தெரியாதான் அப்படியே பேசி முழுவுது. ஆ நன்றி. சரி வாமா, சீக்கிரம் முறுக்கு சுட்டலாம். எனக்கும் ரொம்ப நேரமா நின்னால காலை வலிக்குது. சீக்கிரம் முறுக்கு சுட்டனா எல்லாரும் அவங்க சாமி கும்பிட்டு சாப்பிடலாம். நானும் புது புடவை எடுத்து கட்டிக்குவேன். நீ முறுக்கு புளி நான் எடுத்துறேன் சரியா? அது முறுக்கு புளியறதா? ஆமா. ஐயோ என்னால முடியாதுப்பா, நெவர் நெவர். பாத்தீங்களா சரி நகை எல்லாம் போட்டிருக்கேன். என்ன சரிக்கிட்ட வந்தேன்னா எண்ணெய் எல்லாம் மேலதான் தெளிக்கும், போட்ட மேக்கப் எல்லாம் கலைஞ்சு போயிடும். அதனால நீங்களே முறுக்கு போட்டுருங்க.
அது நானே போடுறதா? என்ன ரெண்டு கிலோ மாவு இருக்கு, எல்லாம் சேர்த்து புளியணும்ல. ஒரு தூரம் செஞ்சிட்டீங்க, ஏன் ரெண்டு கிலோ செஞ்சிட மாட்டீங்களா? அதெல்லாம் ஒத்தையா செய்ய முடியாது புஷ்பா. தீபாவளி அதுமா வெறும் வீட்டா போடக்கூடாதுன்னா நாளை காலைல முறுக்கு சுடலான்னு வந்தேன். நிறைய வேலை இருக்கு, சரி நம்மளே போட்டலாம் தான் வந்தேன். ஆனா ஆனா நீ என்ன முறுக்கு போட வரமாட்டேங்கிற? அதுவும் நான் பட்டு சேலை கட்டியிருக்கேன், சேலையெல்லாம் துவைக்க முடியுமா? அவன் மேல பட்டாலோ இது என்ன மேல பட்டாலோ ஒன்றும் பண்ண முடியாது த. அச்சச்சோ, நீங்களே போட்டுருங்க த. நிறைய போட்டோலாம் எடுக்கணும். இன்ஸ்டாகிராம் இருக்குல்ல? என்னது இன்ஸ்டாகிராமா? அதான் ஆமா த. எல்லாரும் தீபாவளிக்கு போட்டோ எடுத்து போஸ்ட் போடுவாங்க. நானும் போஸ்ட் பண்ணும்ல. பட்டு சேலை கட்டி போட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணலனா அப்புறம் எப்படி த நல்லாவா இருக்கும் சொல்லுங்க. அதனால முறுக்கெல்லாம் நீங்களே போட்டுருங்க. நான் போய் விதவிதமா போட்டோ எடுத்து போஸ்ட் போட்டு வரேன். எல்லா நாளும் நான் தானே வேலை பாக்குறேன். ஒரு நாள் தீபாவளிக்கு எல்லா வேலையும் நீங்களே பாத்துக்கோங்க. அது எல்லா வேலையும் நானே பாக்கணுமா? மத்தியானம் சமையல் செய்யறது? ஆமா த, நீங்களே தான் பண்ணணும். என்னால முடியாதுடி, விளையாடாத. அட போங்க த, அட போங்க த, அதான் நீங்க செய்வீங்க. போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், வரட்டுங்களா? கூட ஒத்தியாசையா வேலை செய்வான்னு பார்த்தா இப்படி என்னை கழட்டி விட்டு போயிட்டாலே. எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணுமா? கடவுளே, எங்க நான் புது சாரி கட்டுறது? ஏன் தப்பு தான், காலைல முறுக்கு போன்னு நினைச்சேல, இவளை நம்பி நான் இருந்தேன். ஆனா இவ காலைல வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாளே. என்ன பண்ணுவேன் நானு? கடவுளே.